ஐயா அவர்களின் ஆசீர்வாதத்துடன் தான் இன்று நம் குருதேவா வாசியோகம் சார்பாக நடத்தப்படும் இந்த மாபெரும் சந்திப்பு மற்றும் புதிய பக்தர்களுக்கிடையே தீட்சை நடத்தப்படுகிறது. நமக்காக இவ்வளவு தூரம் வந்து நல்லாசி தந்த ஐயா அவர்களின் ஒரு சில வார்த்தைகளை பேசுமாறு அவரை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். குருவே சரணம்.
ஓம் நம சிவாய நம, சிவாய நம, சிவ சிவாய நம. ஓம் நம சிவாய நம, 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 ஓம் நம சிவாய நம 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 நம, ஓம் நம சிவாய நம, ஓம் நம சிவாய நம, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய நம, சிவாய நம. அனைவருக்கும் மகாசித்தன் கந்தகோவிந்தனின் நல்வாழ்த்துக்கள். அம்பாளுடைய அருளாசி உங்கள் அனைவருக்கும் கிடைக்கப்பெற்ற வரப்பிரசாதமாக இங்கே அமர்ந்திருக்கும் தேவா ஐயா, குருதேவா ஐயா, ஒரு சீடர்களுக்கு குரு அமைவது என்பது அவர்கள் பூர்வ ஜென்மத்தின் நற்பலனை பொறுத்து இருக்கின்றது. ஒரு குரு அமைவது என்பது உங்களுடைய வாழ்வில் ஒரு வழிகாட்டி. அப்படியா கொண்ட ஒரு வழிகாட்டிகை உங்களுக்கு இறைவன் தந்தருளி இருக்கின்றார். உங்களுக்குள் கிடைக்கப்பெற்ற ஞானம் குருதேவாவினால். ஏற்கனவே எல்லோருக்கும் அறிவு இருக்கும், ஞானம் இருக்கும். ஒரு பல்பு எப்படி புது பல்பாக இருக்கும் பொழுது நல்லா பளிச்சென்று எரியும். கொஞ்ச நாள் பட்டு நாள் பட்டு போகும் பொழுது நம்ம அதை துடைக்காமல் விட்டு விட்டோம் என்றால் அப்படியே மேலே தூசி படிந்து ஒளி வெளியே வருவது மங்கலாக இருக்கும். உள்ளே ஒளி இருக்கும், ஆனால் வெளியில் வரும் பொழுது மங்கலாக இருக்கும்.
அதை பல்பை நாம் குறை சொல்ல முடியாது. குறை நம்ம மேல் உள்ளது. அதை அனுதினம் துடைத்து வைத்திருந்தோம் என்றால் அது பளிச்சென்று எரிந்து கொண்டே இருக்கும். அதுபோல்தான் ஒவ்வொருவருக்குள்ளும் அறிவு சின்ன குழந்தையிலிருந்து இறைவன் எல்லோருக்கும் பரிசுத்தமாக நிறைந்து நிறைய வைத்திருக்கின்றார். அதை நாம் அன்றாடம் சுத்தம் செய்து மென்மேலும் மெருகூட்டி வைத்திருந்தோம் என்றால் அது பளிச்சென்று இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் நாம் அதை சரியாக பராமரிப்பு இல்லாததின் காரணமாக அந்த அறிவு உள்ளே இருக்கும், வெளியிலே மங்கலாக வரும். எப்படி ஒரு பல்பை துடைத்தெடுப்பதற்கு ஒரு மனிதன் தேவைப்படுகிறது, அதை துடைத்து எடுத்து விட்டோம் என்றால் பட்டென்று வெளிச்சம் பளிச்சென்று வரும். அதுபோல் துடைத்து எடுத்த மனிதன் தான் இவர். உங்களுடைய பழைய அறிவை புதுப்பித்துக் கொடுத்தவர், துடைத்தெடுக்கப்பட்டவர். இப்பொழுது பளிச்சென்று இருக்கின்றீர்கள். அதற்கு ஒரு குரு தேவை. அந்த குருதான் நேரில் காணாமல், நேரில் பார்க்காமல், அதாவது நீங்கள் போன்ல பார்த்திருப்பீங்க, அவரோட பேசியிருப்பீங்க, அது வேற. அதாவது ஒரு ரஜினிகாந்த் நடித்த படமோ யாரோ ஒரு நடிகர் நடித்த படத்தை நாம் பார்ப்போம். ஆனால் அந்த நடிகரை நேரடியாக பார்க்கும் பொழுது எத்தனை இன்பம், எத்தனை சுகம், எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். அதுபோல்தான் இது. நீங்கள் படத்தில் பார்ப்பது ஏதோ அன்று பார்த்தோம் போய்விட்டோம், அவ்வளவுதான், மறந்து போய்விடும். நேரடியாக பார்க்கும் பொழுது இன்னும் அலாதி இன்பம் கிடைக்கும். அதுபோல்தான் இது. நீங்கள் ஏற்கனவே பார்த்ததற்கும் இப்பொழுது நேரடியாக பார்ப்பதற்கும் சக்தி இன்னும் கூடும், தெளிவு பிறக்கும். இன்று அவர் உங்களுக்கு கொடுக்கப்படும் தீட்சையின் மூலமாக இன்னும் வாழ்க்கையில் நிறைய அனுபவங்களை பெறுவீர்கள், நிறைய ஆற்றல்களை பெறுவீர்கள், நிறைய செல்வங்களை பெறுவீர்கள், மன மகிழ்ச்சியோடு வாழ்வீர்கள். அனுபவம். நாங்கள் இருவரும் இன்று 5 வருடங்கள் இருவரும் தினம் தினம் பேசிக்கொள்வோம். யாருக்காக பேசுகின்றோம்? எங்களுக்காக அல்ல, பொது மக்களுக்காக, அன்னை பராசக்தி பெற்றெடுத்த குழந்தைகளுக்காக. இறைவனை நேரடியாக காண முடியாது, அதற்காகத்தான் மனிதனை படைத்திருக்கின்றான். மனிதனை படைத்து மனிதனுக்குள் இறைவன் உள்ளே வந்து மனிதனை நல்வழிப்படுத்துவான். அதுபோல் வருகின்ற குருமார்கள் சீட பிள்ளைகளுக்கு அவருடைய உபதேசத்தின் மூலமாகவும் தீட்சைகளின் மூலமாகவும் அந்த சீடர்களை குருவாக்கி காட்டுவார்கள். அந்த குரு அடுத்து சீடர்களை உருவாக்கி அடுத்து குருமார்களை உருவாக்கி கொடுப்பார்கள். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான சக்தி மிகுந்த குருவின் மூலமாகத்தான் அதெல்லாம் நிறைவேற்றப்பட முடியும்.